வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் பல ஆண்டுகளாக ஆரோக்கியத்தைக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த நீர் மருத்துவ வகுப்பு கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக பல்வேறு வகையான வழிகளில் நான் சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இதை சாதாரணமாக நினைத்துக் கொள்ளலாம், இது வலிமையானதாகவும் நினைத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய சூழலை பொறுத்து, பொருளாதாரத்தை பொறுத்து, சிந்தனையை பொறுத்து, கூறிய அறிவை பொறுத்து இது மாறுபடும். ஆரோக்கியம் என்பது ஒரு நாளில் வந்து விடாது. ஆரோக்கியம் என்பது இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பது என்பது வேறு. நோக்கம் இருந்தால்தான் இதை செய்ய முடியும். நோக்கம் இல்லைன்னா எதையும் செய்ய முடியாது. நமது நோக்கமே எதிர்காலத்தை நம்பி இந்த பயிற்சி இருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் என்பது வேறு. நாம் ஆரோக்கியமாக ஏன் திகழ வேண்டும்? ஏன் நமக்கு மட்டும் உணவு உற்பத்தி செய்கின்ற எண்ணம் இல்லை? இனப்பெருக்கம் செய்கின்ற அறிவு மட்டும் இருக்கிறது. அதற்காக நாம் எல்லா நாடுகளுமே திருமணத்தை ஆதரிக்கின்றன. திருமணம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற வழிகள் எங்கேயும் இல்லை. ஆனால் மனிதன் தான் தவறான போக்கில் திருமணம் வேண்டாம் என்று சொல்கின்ற அளவுக்கு போய்விட்டான். அதற்கு காரணமே உள்ளபடி இயற்கை சட்டத்தை அவன் புரிந்து கொள்ளவில்லை. வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி தன்னுடைய இருபத்தஞ்சு ஆண்டு உழைப்பு, தன்னுடைய எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது அகவையில் அவர் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தார். அதற்கு முன்பாக உலக புரட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி செய்முறைப்படுத்தி எப்படி மனிதன் தன்னுடைய பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ முடியும் என்று உலகத்திற்கு புரட்சி செய்து கொடுத்துட்டு போனார். அதைத்தான் இப்ப பேசுறேன். அவர் ஒரு ஐந்து க ஒரு வாக்கியத்தை இது ஒரு மதமாக, உலகத்தையே மதமாக உயிர்களை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற பகுத்தறிவையும் மனதையும் கொண்டு இயங்குகிற அனைத்து உயிர்களையும் மதமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்கிறார். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், அதில் சாதி இல்லை, மதம் இல்லை. உலகத்தினுடைய முதல் மொழியான அனை உல உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இரண்டாவது மொழியாக வரக்கூடிய தமிழ் மொழியில் மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து ஒரு புரட்சி செய்து விட்டுட்டு போனார் செய்து விட்டுட்டு போனார். அந்த புரட்சியில் ஐந்து வகையான கருத்துக்களை சொன்னார். நான் ஐந்து கருத்துக்களை சொல்லிக்கொண்டு அதில் அவர் தான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்ச இயற்கை சக்தியில் வாழுகின்ற முறையை எப்படி உடம்பு தனக்கு தானே இயற்கை சக்தியில் வாழுகிறது என்பதை நான் சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உணவில்லாமல் மனி விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று சொல்றார். அது தலையாய கடமையாகுங்கிறார். விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே செலவாகும். விண்வெளி ஓடம் மூலமாக அடைந்த விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் செலவு மட்டுமே ஏற்படும். இதற்கு அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது இதற்கு அட்டாங்க யோகத்தின் விண்வெளிக்கு போகணுமோ அட்டாங்க யோகம் தெரிந்திருக்க வேண்டும். உலகத்தில் அதுதான் பெரிய விஷயமே. எந்த அறிவு பெற்றாலும் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ தெரிந்திருந்தால் மட்டும்தான் மனிதன் இயற்கை மரணத்திற்கு போக முடியும். அதான் விஷயமே. இதற்கு அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது படிய படியில் உள்ள நியமத்தின் முதல் விதியான அகத்தூய்மை தேவைப்படுகிறது. அகத்தூய்மை தேவைப்படுகிறது. அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலம் அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீர் உணவின் மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியில் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். அதாவது அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீர் உணவு மூலமாகவும் காற்று உணவின் மூலமாகவும் அடைந்து விண்வெளியின் பிராண சக்தியில் மனித உடல் வாழ்ந்து பெருகும் வகையில் கல்வி முறை அமைய வேண்டும். நான்காவது, குருகுல கல்வியும் குடவோலை முறையும். குருகுல கல்வியும் குடவோலை முறையும்.
அரசியலும் உலகெங்கும் அஹ், குருகுல கல்வியும் குடவோலை முறை அரசியலும் உலகெங்கும் ஏற்பட வேண்டும். எவ்வளவு ஒரு உயர்ந்த கருத்து! இதெல்லாம் தமிழர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரே அடிப்படையில் கொண்டு வர சில முயற்சிகள் இதில் செய்யப்பட்டுள்ளன. சரி, உலகத்தில் நம்ம எட்நூறு கோடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். We are living eight hundred crore people living in the earth. We are going to lot of achievement. Everybody have a achievement. Everybody should have to keep the achievement. He is everybody have everybody have been trying to the lot of achievement in the in their life. Especially he, especially the man, the human have been trying to trying to get the mental health, the physical health, and the spiritual spiritual health. But he will not get that uh, three matter without proper guidance, without proper guidance. With cautious care, pursue your thing, impossible there is nothing. அரிய என்று ஆகாத ஒன்றில்லை போச்சாவ கவி கருவியான் போற்றி செய்யின். அறிவிருந்தால் மட்டும் போதாது, அறிவை திறம்பட செயல்படுத்த சரியான வழிகாட்டுதல் வேண்டும். அறிவும் வேண்டும், வழிகாட்டுகின்ற நூலும் வேண்டும், அல்லது வழிகாட்டுகின்ற ஆசான் வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆரோக்கியத்தை கற்றுக்கொள்ள முடியும். மனிதன் மிகப்பெரிய மேலான உயிரினம் இந்த பூமியில். அவனுக்கு ஆறு அறிவு இருக்கிறது. அறிவை வைத்துக்கொண்டு பல சாதனைகள் செய்கின்றான், பல போராட்டங்கள் நடத்துகின்றான். வாழ்வதற்கான போராட்டம், திருமணம், குழந்தைகள், இன்ப துன்பங்கள், இப்படி என்று பல போராட்டங்கள் அவனுக்கு இருக்கின்றன. இதிலெல்லாம் தலையானது ஆரோக்கியத்திற்கான போராட்டம் தான் மிக மிக திறமையானது. அந்த ஆரோக்கியத்தை பெறுவதற்கு அவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும். அந்த கலைதான் உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்கிற அற்புதமான கலையாகும். இந்த கலை எப்படி செய்வது? தமிழ் தெரிந்த அத்தனை பேருமே ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்மொழி அம்மாவிடம் கற்றுக்கொள்கிறது. ஒரு பிறந்த குழந்தைக்கு தாய்மொழியானது அம்மாவிடம் மொழிதான். அது உலகத்தில் அத்தனை பேருக்கும் பொருந்தது. ஏறத்தாழ இருநூறு கோடி மக்கள் இருக்க இருநூறு கோடி இருநூறுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. அந்த நாட்டில் பிறக்கிற குழந்தைகள் அம்மாவிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது. ஒரு குழந்தைக்கு சொல்லித் தருவது அம்மா தான். அது உலகத்தினுடைய பொதுவாக இருக்கிறது. அதற்கப்புறம் அந்த குழந்தை எழுத்து என்று வருகின்ற பொழுது தமிழ் மொழிதான் இனிமையாக இருக்கும். பலாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற இந்த மொழி இனிமையானது, நுனிநாக்கில் பேசக்கூடியது, அடிவயிற்றில் பேசக்கூடிய மொழி அல்ல. இனிமை கருதி வாழ்ந்து வந்திருக்கிறது. தமிழுக்கு முன்னாடி பல மொழிகள் தோன்றி இருக்கலாம், இன்னும் பல மொழிகள் அழிந்து போய்விடும். ஆனால் இயற்கை இலக்கணத்தரமான தொல்காப்பியத்தையும் இலக்கணத்தரமான நன்னூலையும் கொடுத்திருக்கிறது. அதே போல் சமஸ்கிருதத்துக்கும் பாணினியம் என்றே இருக்கிறது. ஆகினால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வலுவான எழுத்துக்கள் இருக்கிறனால இந்த மொழியை அழியாமல் காப்பாற்ற முடியும். இந்த மொழி அழியற்கான வாய்ப்பே இல்லை. இப்பொழுது நாம் இந்த புத்தகத்தில் நான் நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல எப்படி செய்வதுன்னு நான் சொல்றேன். அதாவது இந்த கலையை கற்றுக்கொள்வது எவ்வளவு மலிவாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சான்று நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்துல. அதாவது உடம்பை சுத்தகரித்தல் என்றால் என்ன? உடம்பை உடம்பை சுத்தகரித்தல், சு-, தூய்மை செய்தல் என்றால் என்ன? நம்ம தினமும் குடிக்கிறோம் இல்ல, அந்த மாதிரி உடம்பை சுத்தகரித்தல் என்றால் என்ன? பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி கொண்டு எப்படி வாழ முடியும்? இந்த அறுபது வயது விஞ்ஞானி வெங்கடேசன் அப்பொழுது ஞானமணி பத்திரிகைக்கு இவ்வாறு சொல்லுகிறார். உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? நமது உடலில் பல விஷப்பொருள்கள் தங்கி உள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் உடலை சுத்தப்படுத்துகின்ற என்று உடலை சுத்தப்படுத்துதல் என்று நாம் சொ-, அவர் சொல்கிறார். முதலில் காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி உணவு அருந்தக்கூடாது. முடிந்தளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். பசி எடுக்கும் பொழுதெல்லாம் தண்ணீர் குடிக்கவும். இதனால் விஷத்தன்மை சிறுநீர் மூலமும் மலக்குடல் மூலமும் வெளியேறும். எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்து கொண்டே இருக்க முடியுமோ அவ்வளவு அதுவரை நீர் அருந்து கொண்டே இருக்கலாம். பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவு உட்கொள்ள உள்ள சாதாரண உணவு உட்கொள்ளலாம். முடிந்தளவு மாலையில் மட்டும் முட்டைக்கோஸ் சேர்த்து மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். மலச்சிக்கலை போக்கிக் கொள்வது ரொம்ப முக்கியம். இதே போல தொடர்ந்தால் பின் உணவின் மீது நாட்டம் வராது. அவ்வப்போது பழைய கழிவுகள் நீங்கி உப்பு சேர்க்காது வேக வைத்து முட்டைக்கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உண்ணலாம்.
இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறும். முதல்ல நீரை மருந்தாக அருந்தினால் சிறுநீர் மூலமாக அனைத்து விஷங்கள் வெளியேறும். பிறகு மாலை ஒருவேளை நன்கு வேக வைத்த முட்டைக்கோசை சிறிது அவல் சேர்த்து சிறிது அவல் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டால் உங்களது மலக்குடல் மூலமாக கழிவு வெளியேறிவிடும். பிறகு மெல்ல மெல்ல உணவின் மேல் நாட்டம் இராது. உணவுதான் மனிதனை கொலை செய்கிறது, பசிதான் மனிதனை சாவடிக்கிறது என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.